ஹாய் ஃப்ரெண்ட், சிக்கன் குழம்புக்கு ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து எண்ணெய் போட்டிருக்கோம். கிராம்பு, பட்டை, சோம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டிருக்கோம். இது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்குவோம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்குவோம். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன், நல்லா வதங்கட்டும்.
அரிசி போடுற வீடியோலாம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்குவோம். நல்லா வதங்கணும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து வதங்கினா நல்லா இதுவாயிடும்.
Tiksha.
இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா வதங்கட்டும். சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்குவோம். எங்கள் வீட்டில் காரம் அதிகம் சாப்பிட மாட்டோம். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுருவோம். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு பைல்ஸ் வந்துடும். அதனால தான் கொஞ்சமாக போட்டுக்குவோம். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டோம்னா சரியாக போயிடும். நாங்கள் வந்து இப்போ சிக்கன் சாப்பிட்டு அதிகம் ஹீட் ஆகிடும். அதனால் மதியத்துக்கு மதியத்துக்கு இப்போ நொங்கு ரெடி பண்ணியிருக்கோம். நொங்கு வச்சு சாப்பிட்டுக்குவோம். இப்போ அதுக்கு இதுக்கும் சரியாக போயிடும். இப்போ நான் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். முதல்ல வந்து சிக்கன் மசாலா போட்டோம். இப்போ வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாய் தூள். நாங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணுற மிளகாத்தூள். வேணுன்றவங்களும் சொல்லுங்கள். நாங்கள் இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு இருபது நாளில் ரெடி ஆகிடும் மிளகாத்தூள். எல்லாம் காய வச்சுருக்கோம். அடிக்கிற வெயிலுக்கு எல்லாத்தையும் காய வச்சு வச்சுருக்கோம். மிளகாய் தாங்க அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுன்றாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணுறோம்.
மனுஷால் போல
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம்.
இந்நேரம் குழம்பே கொஞ்சம்.
கொஞ்சமாக தண்ணி. இது நல்லா கொதித்து வெந்து நல்லா கொஞ்சம் திக்காகி வரட்டும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டு இறக்கிடுவோம். சிக்கன் ரெடி ஆகிடும். இருங்க, இது முடிஞ்ச உடனே காமிக்கிறேன். இப்போ வந்து சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, கொதிக்குது. இப்போ இறக்குற ஸ்டேஜ். இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுன்னா சரியாயிடும். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாதத்துக்கு ரெடி. சிக்கன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிளகாத்தூள் சொல்லியிருந்தேன், அது என்னான்னு சொல்லுங்கள். வேணுமா என்னான்னு சொல்லுங்கள். Okay, bye.